الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, மரணித்த மனிதர்கள் வீட்டில் குர்ஆன் ஓத முடியுமா? ஓதப்படக்கூடிய குர்ஆன் போய் சேருமா சேராதாங்கிறத இந்த இடத்துல பேசுறதில்ல. குர்ஆன் ஓத முடியுமாங்கிறது தான் கேள்வி. கண்ணியமானவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்க, அதே போல் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, லா யகூது கௌமுன் யத்குரூன அல்லாஹ தஆலா, அல்லாஹு தஆலாவை ஒரு கூட்டம் திக்ரு செய்றாங்கன்னு சொல்லி இருந்தால், இல்லா ஹஃபத்ஹுமுல் மலாயிகா, அல்லாஹ்வுடைய மலாயிகாமார்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மத்து அந்த மஜ்லிஸுக்கு அந்த மனிதர்களிடத்துல இறங்கி கொண்டிருக்குது. அல்லாஹ் ரஹ்மத்தை கொண்டு அந்த மக்களை சூழ்ந்து கொள்றாங்க. வனஸலத் அலைஹிமு சகீனா, அல்லாஹு தஆலா சகீனத் என்று சொல்லக்கூடிய அமைதியை அவர்களுக்கு மத்தியில இறக்கி கொண்டிருக்கிறான். அது மாத்திரமல்லாம வதக்கரஹுமுல்லாஹு ஃபீ மன் இந்தா, அல்லாஹ்விடத்துல இருக்கக்கூடிய கண்ணியமான கனவான்களான மலாயிகாமார்களிடத்துல இந்த குர்ஆன் ஓதக்கூடிய மக்களை, திக்ரு செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, திக்ருன்னு வர்ற நேரத்துல குர்ஆன் ஓதுறதும் ஒரு திக்ரு தான். இந்த குர்ஆனை எந்த இடத்துல ஓதப்படுதோ அந்த இடத்துல இந்த சிறப்புகள் கிடைக்கும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னால், மரணிச்ச மனுஷன் வீட்டுல எல்லா வேலைகளையும் செய்யலாம், ஆனா அல்லாஹ்வை மட்டும் ஞாபகப்படுத்தக்கூடாதா? கண்ணியமானவர்களே, சிந்திக்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை தடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்துறாத ஒரு விஷயத்தை நம்ம தடுக்க முடியுமா? மா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவங்க எவைகளை தடுத்தாங்களோ அதை தடுங்க, அதை தவிர்ந்துக்கோங்க. அவங்க தடுக்காத ஒன்றை நம்மளால தடுத்துற முடியாதுங்கிறத நானும் நீங்களும் விளங்கணும்.